Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
மத்திய அரசுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசி தமிழக மீனவர்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதியோடு இந்த தொடர்நிலையின் இந்த பகுதியும் நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து பாருங்கள் நியூஸ் செவன் தமிழை.
அதிமுக ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும் என்று ஓபிஎஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள் ஒன்று சேர்ந்த இந்த தேர்தல்.
அதாவது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அதுதான் அவரும் சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன், யாரும் விரும்ப மாட்டேன் இபிஎஸ் சொல்லியிருக்காங்க.
இபி சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவாங்க.
நாற்பது சதவீதம் திமுக ஜெயிச்சிடும் அப்படின்னு திமுக பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல சொல்றாங்க.
திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அவர்கள் எப்படியாவது மக்களை ஏமாற்றி பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடணும்னு நினைக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் விட மாட்டார்கள்.
தமிழகம்
கூட்டணி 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 நிலவரம் எப்படி போயிருக்கு? கூட்டணி நிலவரம்
கூட்டணியெல்லாம் முடிவான பிறகு நாங்களே உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிவிப்போம்.
பாஜக.
விஜயின் அரசியல் பயணம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
அது வந்து தேர்தல் முடிவுகள் தான் வெளிப்படும்.
தமிழகம் முழுவதும் மீனவர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இலங்கை அரசு. ஆனா மத்திய அரசு எந்த ஒரு அறிவிப்புமே அவங்க சொல்லலை.
தமிழக மீனவர்களுக்காக திரு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதியில அவர்கள் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதை தீர்த்து வைக்கணும்னா அவர் மத்திய அரசோடு பேசி உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும்.
இந்த பட்ஜெட்.